அன்பு நண்பர்களே, என்னுடைய பெயர் ஆனந்த் ராகுல். நான் இந்த தமிழ் சித்திரச்சீட்டுங்கிற யூடியூப் சேனல் சேனல் வச்சு நடத்துகிறேன். அது தவிர Tarot கார்டு அப்படிங்கிறத எப்படி பார்க்கறதுங்கிறத தமிழில் வகுப்புகள் எடுத்து எடுத்து நடத்துகிறேன். என்னுடைய டீ டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அது தவிர என்னுடைய website Tamil tarot online dot com, அதுலேயும் போய் பார்க்கலாம். ஸோ நான் தினமும் ஒரு வீடியோ போடுறேன். அதனால் என்னுடைய வீடியோ தவறாமல் பார்க்கணும்னா சரி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆளுங்க செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா எல்லா வீடியோஸோடைய நோட்டிஃபிகேஷன்ஸும் உங்களுக்கு வந்துடும். ஸோ நீங்கள் தவறாமல் பார்த்துக்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, செங்கோலில் சேவகன், அதாவது செங்கோல் சேவகன்கிற சித்திரச்சீட்டு, அதாவது பேஜ் பேஜ் ஆஃப் வான்ஸ் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிற சித்திரச்சீட்டுடைய முழு அர்த்தத்தையும் தமிழில் பார்க்க போகிறோம். இந்த சீட்டு என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சீட்டு செங்கோல் சேவகன் சித்திரச்சீட்டு கிரியேட்டிவிட்டி, ஆக்கத்திறனை குறிப்பிடுது. புதிய சாதனைகள் செய்வீங்கிறத குறிப்பிடுது. சுற்றுலா போவீங்கிறத குறிப்பிடுது. இளமையாக இருப்பீங்கன்னு குறிப்பிடுது. வெற்றி அடைய போகிறீங்கிறது குறிப்பிடுது. அப்புறம் நீங்கள் வெளிப்படையான தன்மை உள்ளவருங்கிறது குறிப்பிடுது. இது தவிர என்னென்ன பாயிண்ட்ஸ் குறிப்பிடுதுன்னா, எதையாவது செய்து கொண்டும் சிந்தித்து கொண்டும் இருப்பவர். நீங்கள் வந்து எதையாவது செய்து கொண்டும் சிந்தித்து கொண்டும் இருப்பவர். உங்களுக்கு உள்ளுணர்வை சொல்வதை கேட்கக்கூடிய திறன் இருக்கிறது. உள்ளுணர்வு சொல்வதை கேட்கக்கூடிய திறன் இருக்குது அப்படின்னு சொல்லுது. அதனால உள்ளுணர்வு சொற்கள் கட்டினா தான் சகலம் வெற்றிங்கிறத குறிப்பிடுது இந்த கார்டு. புதுமையான கண்டுபிடிப்புகளும் புதிய சிந்தனை யோசித்தும் சாதனை புரிபவர் நீங்கள். சுதந்திர மனப்பான்மை கொண்டவர், வெளிப்படையான எண்ணம் உள்ளவர், இருந்தும் தன்னை பற்றி தற்பெருமை பேசுபவர். பெரும்பாலும் உங்களுக்கு நட்போ உறவோ பெரும் சங்கடத்தை தரும். இந்த கார்டு யாருக்கு வந்திருக்கோ அவங்களுக்கு நட்போ உறவோ பெரும் சங்கடத்தையே தரும். கூட்டு தொழில் கூட்டு செயல்பாடு தோல்வி முடியும். இந்த கார்டு யாருக்கு வந்திருக்கோ அவங்களுக்கு கூட்டு தொழில் கூட்டு செயல்பாடு தோல்வியில் முடியும். தகவல் தொடர்பு துறை இவங்களுக்கு மேன்மை தரும் துறை, அதாவது கம்யூனிகேஷன்ஸ் இவங்களுக்கு மேன்மை தரும் துறை. ஆயுள் தீர்க்கம் உண்டு, நல்ல ஆயுள் உண்டு. இவங்களுக்கு ஓய்வு அதிகம் தேவைப்படும். அதிகம் ஓய்வு தேவைப்படுற ஆள் என்னென்னா குறைஞ்சது எட்டு மணி நேரம் தூங்குவாங்க. ஆறு மணி நேரம் எல்லாரும் வழக்கமாக தூங்குவாங்கன்னா இவங்க எட்டு மணி நேரம் தூங்குவாங்க. அதனால் ஓய்வு அதிகமாக தேவைப்படும் தவறுங்கிற நபர் அப்படிங்கிற விஷயத்த இந்த கார்டு சொல்லுது. இதான் இந்த செங்கோல் சேவகங்கள் சீட்டு இன்றைக்கி நம்ம சொல்லியிருக்க செய்தி. நாளைக்கு நாம் நீர் அரசனுடைய கார்டை பார்க்கலாம். ஸோ தவறு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆளுங்க செலக்ட் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ வந்து பார்த்ததுக்கு நன்றிகள்.